வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் ஐந்து வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்றைக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தோட சிவகங்கை மாவட்ட எல்லையோரம், சிவகங்கை மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட சிவகங்கை மாவட்ட எல்லையோரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட வடக்கு பகுதி கூட கோவிலூர் முப்பத்தி முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு கூட பொழிந்திருக்கிறது. கோவிலூர் வடக்கு, அதாவது புதுக்கோட்டை மாவட்ட வடக்கு பகுதி கோவிலூர், கந்தர்வக்கோட்டை ஒட்டி, மேலும் ஈரோடு மாவட்டம் தெற்கு பகுதி மற்றும் சேலம் மாவட்டத்தின் ஏற்காடு ஒட்டி தருமபுரி மாவட்டத்தை ஒட்டிய பகுதிகள், அதாவது மத்திய பகுதி ஏற்காட்டுக்கும் தருமபுரிக்கும் இடைப்பட்ட பகுதி மலைப்பகுதிகள் மற்றும் சென்னைக்கும் நேற்றைக்கு சென்னைக்கும் மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டத்திலேயும் ஆங்காங்கே மழை பொழி கொடுத்திருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் இரண்டாவது நாளாக பாரிஸில் முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை, பெரம்பூர் முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர் மழை, கொரட்டூர் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், அயனாவரம் இருபத்தாறு மில்லிமீட்டர், கொளத்தூர் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், மாதவரம் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர். மேலும் நிறைய இடங்களில் ம மழை பொழிந்திருக்கிறது. அமைந்தகரை மற்றும் காசிமேடு, புழல் மற்றும் Ambattur, Chennai Central, Tondiarpet, Thiruvottiyur, Nerkundram, Ice House, Manali, மேலும் வளசரவாக்கம், நுங்கம்பாக்கம் இங்கெல்லாம் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வானிலையில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று நேற்றைக்கு வரைக்கும் சந்திப்பை ஏற்படுத்தியது. இன்றைக்கு மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு, அதாவது மழையோட மறைக்கும் பகுதி, அதாவது கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதியும் நீலகிரி மாவட்ட மலை மறைக்கும் பகுதியும் மேற்கு திசை காற்று, அதாவது தென்மேற்கு பருவமழை காலத்தில் தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக நுழைந்து வங்கக்கடலுக்கு வரும். வங்கக்கடலில் எந்தவித வலுவான நிகழ்வு இல்லைன்னா வேகமாக வங்கக்கடலுக்கு வராது. காற்று ஈர்ப்பு இருக்காது, வேகம் இருக்காது, தொய்வாகவே இருக்கும். இந்த இதன் காரணமாக மிக மெல்ல நகரும் காற்று, வேக அதாவது மிக மெல்ல நகரும் காற்றுன்னு சொல்லலாம். அதான் வேக மாறுபாடு. வேகமாக ஓடாமல் மிக மெல்ல நகரும் காற்று, அதுவும் அப்படியே உள்ளே நுழையும் பொழுது எங்கே வெப்பம் இருக்கோ அதை பக்கம் அங்கும் இங்கும் நகரும். அப்படியே ஒரு வங்கக்கடலை நோக்கி வேகமாக பயணிக்காமல் ஈர்க்காமல் மிக மெல்ல நகரும் காற்றாக இன்றைக்கு ஆங்காங்கே இருக்கும். இதில் வந்து மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். இதில் நீலகிரிக்கும் கன்னியாகுமரிக்கும் வாய்ப்புண்டு. வால்பாறைக்கு லேசான மழை வாய்ப்புண்டு. பிற இடங்களை பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பு பெரிதாக இல்லை. எங்கே வாய்ப்பு இருக்குதுன்னா ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் இந்த இணையும் அந்த சிவகங்கை மையமாக வைத்திருக்கக்கூடிய பகுதியில் மட்டும் மழை தெரியுது. அதே போல் கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் ஒரு இடங்களில் மழை தெரியுது. இந்த புதுக்கோட்டை ராமநாதபுரம்னா பரவலாக கிடையாது, ஏதாவது ஒரு இடத்துல தான் மழை பெய்யும். அது தேவக்கோட்டையில் பெய்யலாம், இல்லை தோரங்குறிச்சியில் பெய்யலாம், இல்லை கொஞ்சம் வடக்கையோ தெற்கையோ சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கும். அதை ஒட்டிய ராமநாதபுரம் மாவட்டத்திலையும், அதை ஒட்டிய புதுக்கோட்டை மாவட்டத்திலையும், அதை ஒட்டிய மதுரை மாவட்ட பகுதியிலையும் இருக்கும். அதை ஒட்டி சிவகங்கை மாவட்டத்தை ஒட்டி தான் இருக்கும். அதுவும் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இருக்கும். இன்றைக்கு நான் இன்றைக்கு இப்படித்தான் மழை ரொம்ப ரொம்ப பரப்பில் குறைந்திருக்கும். இன்றைக்கு சென்னைக்கு மழை வாய்ப்பு இல்லை. இன்றைக்கு சென்னைக்கு மழை வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் மேகம் மிரட்டி விட்டு போய்விடும். நாளை ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதே போல தான், இதே இடம்தான், ஓரிரு இடங்கள் மட்டும்தான் வாய்ப்பில்லை. ஏழாம் தேதியும் வாய்ப்பில்லை. ஏழாம் தேதி கூட இன்னும் கொஞ்சம் சேலம் மாவட்டத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழாம் தேதியிலிருந்து சேலம் மாவட்டத்தில் ஒரு இரு இடம்தான், ஒரு இரு இடம். அது எங்கே பனமரத்துப்பட்டியில் பெய்யலாம், அல்லது ஏற்காட்டில் பெய்யலாம், இல்லைன்னா அது சேலத்தில் பெய்யலாம், அல்லது எடப்பாடியில் பெய்யலாம், இந்த ஓமலூரில் பெய்யலாம். இது ஏதாவது ஒரு இடத்துல தருமபுரி மாவட்ட எல்லையிலையோ தருமபுரியிலையோ இருக்கலாம், பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி இந்த பகுதியில் இருக்கலாம். இது மட்டும்தான் வாய்ப்பு. அடுத்தபடியாக எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரப்பில் கூடும். அது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட ஆந்திர எட்டாம் தேதி புதிய காற்று சுழற்சி உருவாகி மேற்கு நோக்கி நகர தொடங்கும். அப்போ மழைன்னா எட்டாம் தேதி தாங்க. அது வரைக்கும் ஒரு இரு இடம்தான். அதுவும் கொடைக்கானலுக்கு மேற்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், சரி மன்னிக்கவும், கொடைக்கானல் மலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், நீலகிரி மலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், நேர் கிழக்கே சேலம், ஈரோடு இந்த பகுதியில் மட்டும். அது ஒரு இரு இடம்தான். மாவட்டத்தில் பெரிய பரப்பு ஒரு மாவட்டம் என்பது அதில் ஏதாவது ஒரு இடம் தான் இருக்கும். மழை அடுத்ததுன்னா எட்டாம் தேதியிலிருந்து தான். அப்படியே எட்டாம் தேதி தொடங்குற இடம் தொடங்கினாலும் ஏற்கனவே அந்த மழை மறைக்கக்கூடிய இடத்துக்கு கிழக்கு பகுதியிலையும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டையில் ஆங்காங்கே இருக்கும். எட்டாம் தேதியிலிருந்து டெல்டாவிலும் மேகங்க இருக்கும். கண்டிப்பாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டுக்கு எட்டாம் தேதி மழை வாய்ப்பு இருக்குது. அடுத்த மழை அப்படியே ஒன்பதாம் தேதியிலிருந்து மழை எட்டாம் தேதி இரவு நள்ளிரவுலாம் திருவண்ணாமலைக்கு கூட தெரியுது. இப்போ எட்டாம் தேதி தாங்க மழை அடுத்தது. அதுவும் எங்கெங்க? திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டத்தையும் சேர்த்துக்கலாம். விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு. அதான் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த இடத்துல மட்டும்தான் எட்டாம் தேதி எட்டாம் தேதி இரவு மழை வாய்ப்பு இருக்குது. எட்டாம் தேதி இரவு, எட்டாம் தேதி மாலை இரவு மழை வாய்ப்பு இருக்குது.
ஒன்பதாம் தேதி இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடும். எட்டாம் தேதி மழை தொடங்கி படிப்படியாக அடுத்தடுத்த நாட்கள் பரப்பில் கூடும். ஒன்பதாம் தேதி ஏற்கனவே எதிர்பார்த்த ஏற்கனவே நம்ம எட்டாம் தேதி எதிர்பார்த்த அந்த இடத்துலையும், அதாவது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திலையும், கடலூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டத்திலையும் ஒன்பதாம் தேதி மழை வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தை மையமாக வைத்து ஒரு இடங்களில் மழை இருக்கும். இந்த சிவகங்கை மாவட்டத்தை மையமாக வைத்து ஒரு இடங்களில் மழை இருக்கும். எல்லா இடத்தும் கிடையாது. சிவகங்கை சிவகங்கைன்னு சொல்கிறேனேன்னா சிவகங்கையில் எல்லா ஊருக்கும் எதிர்பார்த்துடாதீங்க, ஏதேனும் ஒரு இரு இடத்தில் மட்டும். ஆனால் கள்ளக்குறிச்சி விழுப்புரத்திற்கு வடக்கே எட்டாம் தேதி அடிக்கடி மழை இருக்கும். எட்டாம் தேதியிலிருந்து எட்டை விட ஒன்பது பரப்பில் கூடும். ஒன்பதில் பரப்பில் கூடும் பொழுது கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் மழை வாய்ப்பு உண்டு. ஆந்திர பகுதிக்கும் நல்ல மழை, கனமழை வாய்ப்பு இருக்கிறது. ஆந்திரா மட்டும் இல்லை, தெலுங்கானா மற்றும் கர்நாடகா பகுதிக்கும் கேரளா பகுதிக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஒன்பதாம் தேதியிலிருந்து எட்டு தொடங்கும் மழை ஒன்பதிலிருந்து தீவிரமாகும். ஒன்பது மழை கொஞ்சம் கூடுதல் பரப்பில் எதிர்பார்க்கலாம் நள்ளிரவிலே. அது புதுச்சேரி, கடலூர் வரைக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். எட்டு ஒன்பது, எட்டை விட ஒன்பது பரப்பில் கூடுதல். வட உள் மாவட்டங்கள் உறுதி. கண்டிப்பாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் கடலூர், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஒன்பதாம் தேதி உறுதி. பத்தாம் தேதியை பொறுத்த வரைக்கும் இன்னும் பரப்பில் கூடி டெல்டாவின் வடக்கு பகுதி மயிலாடுதுறைக்கும் வரும். கடலூர் வரைக்கும் ஏற்கனவே வந்துச்சா? கடலூர் தெற்கு, மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூருக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும் பத்தாம் தேதி. பத்தாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாகி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் முதல் வங்கக்கடலோரம் வரைக்கும் பத்தாம் தேதி மழை கிடைக்கும். காற்று பகுதிக்கு பத்தாம் தேதி பெருசாக கிடைக்காது. பத்தாம் தேதி தான் பரவலாகும் மழை. எட்டு வட உள் மாவட்டங்கள், ஒன்பது வட உள் மாவட்டங்கள் பரப்பில் அதிகரிக்கும். பத்தாம் தேதி டெல்டாவுக்கு நெருக்கமாக வடக்கு டெல்டா வரும். பத்தாம் தேதி அதே நேரத்தில் ஈரோடு, சேலம் மற்றும் நாமக்கல், அரியலூர், பெரம்பலூருக்கும் கிடைக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரியில் ஏற்கனவே எட் எட் ஒன்பதாம் தேதி சொல்லியிருக்கிறோம். எட்டாம் தேதி திருப்பத்தூர், வேலூர் என்ற ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர் சொல்லியிருக்கோம். எட்டு ஒன்பதிலிருந்து சென்னைக்கு மழை இருந்துகிட்டே இருக்கும். சென்னை உட்பட வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்தில். அப்புறம் கர்நாடக எல்லையோரம் தொடங்கும் பத்தாம் தேதி. ஒரு ஒன்பதாம் தேதி கர்நாடக எல்லையோரம், பத்தாம் தேதி கேரள எல்லையோரம் மற்றும் வங்கக்கடலோரம் பத்தாம் தேதி மழைப்பொழிவை தொடக்கும். பிறகு அப்படியே தென்கடலோரத்திலும் ஒரு சில இடங்களில் மழை உண்டு. படிப்படியாக பதினோராம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் புதிய காற்று சுழற்சி, தாழ்வு சுழற்சி தீவிரமடைந்து தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கும். பனிரெண்டாம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலையில மழை தீவிரமாகும். தமிழ்நாட்டில் பரவலான மழைப்பொழிவு மீண்டும் மீண்டும் ஆந்திர கர்நாடக எல்லையோரத்தில் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். தினசரி எட்டாம் தேதியிலிருந்து கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் நல்ல மழைப்பொழிவை எட்டாம் தேதியிலிருந்து எதிர்பார்க்கலாம். எட்டாம் தேதி நான் சொல்லிட்டேன். எட்டாம் தேதி திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம். ஒன்பதாம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரியும் சேர்த்துக்கொண்டு, பத்தாம் தேதி கேரள எல்லையோர மாவட்டங்களையும் சேர்த்துக்கொண்டு, பதினோராம் தேதி ஆங்காங்கே இன்னும் பரப்பில் கூடி ஏற்கனவே அறிவித்த அந்த எட்டாம் தேதி அறிவித்த மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மழை எல்லா நாளும் இருந்து கொண்டே இருக்கும். ஒன்பதாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் மாவட்டங்கள் சேரும். பத்தாம் தேதி அதோடு இன்னும் கொஞ்சம் கூடுதல் மாவட்டங்கள் சேரும். பதினோராம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் மாவட்டங்கள் சேரும். பன்னெண்டாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை முதல் வங்கக்கடலோரம் வரைக்கும் வலுத்த மழை, காற்று பகுதிக்கு சாரல் மழை. பதிமூணு, பதினாலு, பதினஞ்செல்லாம் கன மிக கன மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு. கேரளா, கர்நாடகா மற்றும் கோவா, மகாராஷ்டிராவிற்கு புதிய கா தாழ்வு சுழற்சி காரணமாக வடக்கு ஆந்திரா, ஒடிசா கரை கடந்து வட தெலுங்கானாவின் வடக்கு பகுதி மற்றும் மகாராஷ்டிராவின் நாக்பூர் உள்ளிட்ட மழை அந்த பகுதிகள் வழியாக அதீத மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதி மற்றும் குஜராத் வரைக்கும் அப்படியே பருவமழையை முன்னெடுத்து மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் வரைக்கும் முன்னெடுத்து செல்லக்கூடிய அந்த பருவமழை தாழ்வு சுழற்சி அனைத்து மாநில கடலோர பகுதிகளுக்கும், அதாவது அரபிக் கடலோர மாநிலங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இதில் கேரளாவிற்கும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் பத்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரமடைஞ்சு பன்னெண்டாம் தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து கன மிக கனமழை, அதிக கனமழை எல்லாம் கொடுக்கும். நீலகிரி, வால்பாறை எல்லாம் அதே சாரல் மழைப்பொழிவு நமக்கு டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் வங்கக்கடலோரம் வரைக்கும் எட்டி பிடிக்கும். பிறகு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலோரம் வருவது பதினாறாம் தேதி வரைக்கும் வங்கக்கடலோரம் வரும். பதினாறாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலோரம் வரும் மழைப்பொழிவு என்பது கொஞ்சம் திசை மாறி வடமேற்கு பகுதியை நோக்கி நிகழ்வு செல்ல இருக்கிற காரணத்தினால அரபிக்கடலோர மாநிலங்களின் கடலோர பகுதிகள் மற்றும் கர் அதாவது கேரளாவின் கேரளா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையோட மேற்கு பகுதி மற்றும் கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா என்று காற்று திசை மாறிவிடும். பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது கொஞ்சம் மழையோட தீவிரம் குறைவாக இருக்கும். தமிழ்நாட்டின் மே கிழக்கு மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் கேரளாவில் மழையை தொடர்ந்து கொண்டே இருக்கும். இப்போ மழை எப்போன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஒவ்வொரு ஊருக்கும். அப்போ உதாரணத்துக்கு ஒரு ஊர் எடுத்துக்கிறோம், மதுரை எப்போ இன்றைக்கோ நாளைக்கோ ஆங்காங்கே பெய்யும் பொழுது சிவகங்கைக்கு பெய்யும்போது பெய்யலாம். இல்லைன்னா எட்டாம் தேதிக்கு மேலே, அதுவும் எட்டாம் தேதி சென்னை, திருவள்ளூர் தான் உறுதி, அந்த திருப்பத்தூர், வேலூர். ஒன்பதாம் தேதி கிருஷ்ணகிரியும் சேர்த்துக்கலாம் அப்படி தான் சொல்லியிருக்கேன். பத்தாம் தேதி கடலூரையும் சேர்த்துக்கலாம். பதினோராம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒட்டுமொத்த அனைத்து மாவட்டங்களுக்கும் பதினோராம் தேதியிலிருந்து பத்தாம் தேதியிலிருந்து தொடங்கி பதினொன்று தீவிரமடைந்து பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழை இருக்கும். பெரும்பாலும் கேரளாவிலிருந்து வரக்கூடிய சாரல் தான் மேற்கிலிருந்து கிழக்கே வரும். கிழக்கே வர வரும்போது வரும்பொழுது தீவிரம் குறைந்திருக்கும். இருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே லேசான மிதமான மழை இருக்கும். மேற்கே போக போக மழைப்பொழிவு தீவிரம் இருக்கும். கணவாய் பகுதியை விட காற்று பகுதியை விட மேற்கு தொடர்ச்சி அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். பத்துக்கு மேல் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை, தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடங்கள் எல்லாமே தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.